ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு திருமணத்துக்காக நாங்கள் வந்திருந்தோம். ஒரு கோயிலில் வச்சு திருமணம் நல்லபடியாக முடிஞ்சுது. அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி, அது கொஞ்சம் அவுட்டிங்கில் வந்து அப்படியே அந்த கோயிலேருந்து வெளியே வந்து பார்த்தோம். அவ்வளோ அழகுங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என்னங்க ஊட்டி, கூமாப்பட்டி, கொடைக்கானல் என்னங்க இருக்குது. நம்ம ஊர்லேயே எல்லா அழகும் இருக்குங்க. நம்மளுக்கு தாங்க நம்ம ரசிக்க தெரிலன்னு நினைக்கிறேங்க. இவ்வளோ வருஷமாக நான் இந்த ஊரில் இருக்கேன், ஒரு 30 வருஷமாக இருக்கேன். நான் வந்து எங்கள் ஊர்லேயே இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஏரியா இருக்கேன்றதை மேலேருந்து பார்க்கும்போது தாங்க இவ்வளோ அழகு தெரியுதுங்க. பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என்னால் சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன இல்லை இந்த ஊரில்? மலை இருக்குது, ஆறு இருக்குது, ஏரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குங்க ஒவ்வொன்றும். உண்மையாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்து வரணும் பார்க்கணுன்னா இது ரொம்ப எங்கேயும் இல்லை, செங்கல்பட்டுடைய கலெக்டர் ஆஃபீஸ் பின்னாடி இந்த ஒரு ஏரியா இருக்குது. இது பக்கத்தில் ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலில் மேரேஜு அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி, அது பக்கத்தில் தான் இந்த வியூ இருக்குது. ஒரு நாள் முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இந்த அழகை ரசிங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், நம்ம எங்கெங்கேயோ சுற்றி பார்க்க எங்கெங்கேயோ போகிறோம். நம்ம ஊர்லேயே எல்லா அழகும் இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், ரசிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. நான் உங்கள் ஜாக்.